ஹாய் நண்பா, நான் உங்களோட அமுல். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, கர்நாடகாவில் கிட்டத்தட்ட 500 ஹோட்டல் கடையில், அதாவது தள்ளுவண்டி கடை, அதுக்கப்புறம் ஹோட்டல் கடையில் இட்லி வந்து சாம்பிள் வாங்கியிருக்காங்க. இட்லி சாம்பிள் வாங்கினது கிட்டத்தட்ட 51 சாம்பிள். அதில் வந்து புற்றுநோய் உண்டாக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா, பெரும்பாலும் இட்லியை வந்து நம்ம துணியை வச்சு தான் செய்வாங்க. ஆனால் இந்த 51 சாம்பிளுமே அந்த பிளாஸ்டிக் கப் இருக்குல்ல, ஸோ அதை வச்சு இட்லியை வேக வைக்கிறதால அது ஆவியாகி மெல்ட் ஆகிறதால அதுல இருந்து கெஸ்னோஜெனிக், அதுக்கப்புறம் இதர சில பொருட்கள் இருந்ததா சொல்றாங்க. இது எல்லாமே புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஒரு உணவகத்தை சாப்பிட்றது தவிர்த்துடுங்க அப்படின்னு சொல்லுவேன். இந்த வீடியோவை எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுனே ஒரு குழப்பமா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னு ஒண்ணுமே புரியாத மாதிரி இருக்கு. யார் யாரோ எங்கெங்கேயோ இருந்து வந்து பேசிட்டு இருக்காங்க அண்ணன் சீமான் அவர்களோட விஷயத்துல. ஆக்சுவலாக அது பர்சனல் விஷயம். அவர் நேற்று பேசுனது தப்பா கூட இருக்கலாம். ஆனா ஒரு சராசரி மனுஷனா அந்த இடத்துல இருந்து பேசிட்டாரு. ஒரு அரசியல் கட்சி தலைவனா இருந்து பேசல, அதனால அந்த விஷயம் தப்பு. மற்றபடி ஒரு சராசரி மனுஷனா பார்க்கும்போது அது தப்பு கிடையாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீதிமன்றம் கிட்டத்தட்ட 3 மாத கால அவகாசம் கொடுத்துச்சு அண்ணன் சீமான் அவர்களுக்கு. 3 மாசம் இருக்கு. ஆனா அந்த 3 மாசத்துல ஏன் இவ்வளோ ப்ரெஷர் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். இந்தாண்ட காவல்துறை அதிகாரிகள் பெங்களூருக்கு போயிட்டு விஜயலட்சுமி அவர்கள்ட்ட போயிட்டு விசாரணை நடத்திட்டு வந்தவங்க அண்ணன் சீமானை தேடி போறதுல என்ன பெரிய பிரச்சனை? அண்ணன் சீமான் அவர்கள் வேற எங்கேயும் ஓடி போய் ஒழியல, ஒசூர்ல இருந்ததா அவரே சொல்றாரு. அப்படின்றப்ப இந்த காவல்துறை அதிகாரிகளால கண்டுபிடிச்சி நேர்ல போய் சொல்ல முடியாதா? சரி, இதை விட்டுருவோம். ஆனா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சம்மனை ஓட்டுனது பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுது. இந்த சம்மன் விஷயத்துல என்ன அப்படின்னா, முதல்ல போர்டில் ஒட்டுறது எதுக்காக? அந்த சம்மனை போர்டில் ஏன் ஒட்டுவாங்க அப்படின்னா, ஒண்ணு அந்த வீட்டை காலி செஞ்சு ஆள் இல்லாம இருந்திருக்கணும். அப்படி இல்லையா தேடப்படுற ஒரு நபரா இருந்தா சம்மனை போர்டில் ஓட்டலாம், இல்லைன்னா வீட்டு கதவுல ஓட்டலாம், இல்லைன்னா கேட்ல ஓட்டலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அண்ணன் சீமான் அவர்கள் எங்கேயும் ஓடி போய் ஒளிய கிடையாது. ஆனா நீலாங்கரையில அவங்க சம்மன் ஓட்டின அதே வீட்டுல அவங்களோட மனைவி கயல்விழி அவர்கள் இருந்திருக்காங்க. அவங்கள்ட்ட கையில கொடுத்துருக்கலாம். ஆனா அவங்கள்ட்ட கையில கொடுக்காம இதை அவமதிக்கிற மாதிரி போயிட்டு கேட்ல ஓட்டுறது, இது எந்த விதத்துல நியாயம்? சரி, சம்மனை ஒட்டியாச்சு, காவல்துறை சம்மனை ஒட்டிட்டு கிளம்பிடணும். இந்த டைமுக்குள்ள நீதிமன்றத்துல ஆஜர் ஆகலை அப்படின்னா அவங்க அடுத்த கட்ட மேற்படியா நீதிமன்றத்துல இருந்து வாரண்ட் கொடுப்பாங்க. அந்த வாரண்ட்டை வாங்கிக்கணும். பிடி வாரண்ட் கொடுக்கும்போது அப்ப வந்து நீங்க வந்து தேடி வந்து இல்லைன்னா தேடி போயிட்டு கைது செஞ்சுக்கிட்டு நீதிமன்றத்துல போய் ஒப்படைக்கணும். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். ஆனா ப்ரொசீஜர் படி அவங்க நடந்துக்காம அந்த சம்மனை கிழிச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக காவல்துறை வந்து உள்ள இருந்த காவலாளியை அரெஸ்ட் பண்றதும், அதுக்கப்புறம் எங்கேயோ கூட்டிட்டு போயிட்டு கயல்விழி அவர்கள் சொல்லும் போதெல்லாம் இரும்பு ராடில் துணியை சுத்தி அடிச்சிருக்காங்கன்னு சொல்லும் போதெல்லாம் காவல்துறை அரசியல்வாதிகளுக்கு அடிமையா இருக்கா அப்படின்னு தெரியல. இப்படி ஒரு விஷயத்த சீக்கிரம் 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 சொல்லிட்டு ப்ரெஷர் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு தெரியல. ஆக்சுவலா இந்த விஷயம் எதுக்காக இந்த கேஸ் மறுபடியும் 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 நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது ஒரு பெரிய குழப்பமா இருக்கு.
GET OUT சீமான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கிட்டத்தட்ட தமிழ் மாதர் சங்கம் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, சீமான் அவர்களை வந்து தமிழ்நாட்டை விட்டு விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி.
பெண் இனம் ஒன்றாக சேர்ந்து இப்படிப்பட்ட பாலியல் வக்கிரம் கொண்ட ஒரு நபரை இந்த தமிழகத்திலிருந்து விரட்டடிக்க வேண்டும்.
இல்லை, ஆக்சுவலாக அவங்கள்ட்ட எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. அது என்ன அப்படின்னா, அண்ணாமலை யூனிவர்சிட்டி சொல்லப்போனால் எனக்கு தங்கச்சின்னு வச்சுக்கலாம். தங்கச்சி வந்து பாலியல் வன்கொடுமை செய்கிறாங்க. செஞ்சதுக்கு ஆளும் கட்சி எந்த ஒரு போராட்டமும் எந்த ஒரு கட்சியினருக்கும் எந்த ஒரு குழுவினருக்கும் போராட்டம் தடை செய்யப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். தடை செய்யப்பட்டாங்க, தடை செஞ்சாங்க, போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல. இப்படிப்பட்ட விஷயத்துக்கு ஆளும் கட்சி, அதாவது இப்போதைக்கு டிஎம்கே இருக்கு, ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த மாதர் சங்கம் ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லலை? சீமான் அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல நான் என்ன சோளக்காட்டுக்குள்ள போயிட்டு என்ன வயசு புள்ளையவா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருந்தாரு. அது அந்த இடத்துல பேசுனது தப்பு தான். ஆனா இந்த விஷயத்துக்காக இப்படி குரல் கொடுத்து இதெல்லாம் வந்து அரசியல் நாகரிகம் இல்லை, பேசக்கூடாது, இந்த இடத்துல பேசக்கூடாது அப்படின்னா எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுக்கணும். ஒரு விஷயத்துக்காக குரல் கொடுக்கறவன் எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுக்கணும். அப்படி இல்லையா, நீ புதுசா வரியா, குரல் கொடுக்குறியா, இது உனக்கு தெரியலையா, பண்ணலாம். ஆனா இங்க அண்ணா யூனிவர்சிட்டியில போராட்டத்துக்கு அனுமதியே கொடுக்கல நிறைய கட்சிக்கு. கிட்டத்தட்ட அன்புமணி ராமதாஸ் அவர்களோட மனைவி சௌமியா அன்புமணி கைது செய்யப்பட்டாங்க. ஆனா இந்த விஷயத்தெல்லாம் பத்தி பேசுறதுக்கு இங்க யாரும் இல்லை. தமிழ்நாட்டுல என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல ஒரு பக்கம், இந்த பக்கம் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுனதுக்காக இது வந்து கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக போராடுறதுக்கு வரீங்க. ஒரு பேச்சுக்கு போராட வர்றாங்க. நியாயமா பார்த்தா இது பாலியல் வழக்கே கிடையாது. ஆனா பாலியல் வழக்கு கிடையாத ஒண்ண பாலியல் குற்றம் அப்படின்னு சொல்லி பாலியல் சீண்டல்னு சொல்லி முடிஞ்சு போன ஒரு வழக்கை மறுபடியும் எடுத்து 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 வச்சு அக்கா விஜயலட்சுமி அவர்களுக்கு என்ன தேவை அப்படின்றது தெரியல. ஆக்சுவலா இதுல அரசியல் முழுக்க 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 இருக்கு. நியாயமா பார்க்கும்போது அண்ணன் அண்ணாமலை அவர்கள் அவர் ஒரு காவல்துறை அதிகாரியா அந்த இடத்துல வந்து பேசியிருந்தாரு. ஸோ தனிப்பட்ட விஷயத்தை பத்தி நான் பேச வரல, ஆனா பட் விஷயம் இதுதான் அப்படின்னு அவரும் சொல்லியிருந்தாரு. அவரு சொன்னதுபடி பார்க்கும்போதும் ஆக்சுவலா ஆர்டிகல்ல சம்மன்னா என்ன அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஸோ அந்த ப்ரொசீஜர் படி இவங்க நடந்துட்டாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அவர் சொன்னதை ஒப்பிட்டு பார்க்கும்போதும் அவர் சொன்னதும் சரியா தான் இருக்கு. ஆனா இந்த விஷயத்தை பார்க்கும்போது அண்ணன் விஜய் அவர்கள் ஏன் இன்னும் குரல் கொடுக்கல அப்படின்னு தெரியல. டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசல. ஆனா இவங்க எதை பத்தியுமே கவலைப்படாம இந்த ஒத்த வார்த்தைக்காக போராட்டம் பண்றவங்க பேசுறவங்க எல்லாருமே கிருஷ்ணகிரியில கிட்டத்தட்ட அந்த திப்பு சுல்தானோட பழைய குகைலாம் இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துல ட்ரிப்பு போறவங்க பார்க்க போறாங்க, அந்த மலையை சுத்தி பார்க்க. இப்ப ரீசெண்டா ஒரு ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் தோழன் தோழி போயிருக்காங்க. அவங்க வந்து ரேப் பண்ணி அதுக்கப்புறம் அந்த 4 பேரை பிடிச்சி கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 25 பேரை இதுக்கு முன்னாடி வரையும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்போன்ல ஆதாரத்தோட வீடியோ எடுத்து மிரட்டினது இதெல்லாம் வந்திருக்கு.
தாய்ப்பால் கொடுத்துட்டு இருந்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுங்க இந்த மாதிரி ஆயிருக்கு. எத்தனை ஸ்கூல்ல எங்கெங்க எது எதோ நடக்குது. பேசுறது ஒரு விஷயம் பேசுற நீங்க அத்தனை ஸ்கூல்ல எங்கெங்கயோ எல்லா இடத்துலயும் பாலியல் சீண்டல். கிட்டத்தட்ட எந்த மாவட்டம், ஒரு மாவட்டம் சொல்லுங்க பார்க்கலாம், இந்த மாவட்டத்துல பாலியல் சீண்டல் இந்த ஸ்கூல்ல நடக்கல. ஒரு ஸ்கூல், அதாவது ஒரு மாவட்டத்துல ஒரு ஸ்கூல் கூட பாதிக்கல பாலியல் சீண்டலால அப்படின்னு ஏதாவது ஒரு மாவட்டம். ஆனா அதை பத்திலாம் பேசாம ஒருத்தர் ஒரு பேசிட்டார், பக்கத்துல லேடிஸ்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் பார்க்காம இவர் இப்படி பேசிட்டாரு. ஆக்சுவலா சீமான் அண்ணன் சீமான் அவர்களோட ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு பையன் வந்து விவரம் தெரியிற அளவுக்கு வளர்ந்துட்டான், ஆனா இந்த டைம்லயும் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது நியாயம் கிடையாது அப்படின்னு. 15 வருஷமா எங்க போனீங்க அப்படின்றது ஒரு கேள்வி. ஒரு கட்சியோட அரசியல் தலைவரா இப்ப இருக்காரு. ஆக்சுவலா மானத்தை வாங்கணும், அதுதான் ஒரே ஒரு எண்ணம். அவங்க பேட்டியில ஒரு சின்ன வீடியோல சொல்லும்போது கூட நான் வந்து உன் மானத்தை வாங்குவேன் சீமான் அப்படின்னு சொல்ற விஷயம் ஆக்சுவலா குறிக்கோள் என்ன அப்படின்னா ஒரே ஒரு எய்ம் தான், மானத்தை வாங்கணும். என்னைய மானபங்கப்படுத்தினவன நான் மானத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மானபங்கப்படுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரீசன் சொல்றாங்க. இந்த 1 கோடி வாங்கிட்டேன் 1 கோடி வாங்கிட்டேன்னு சொன்னதுல அவங்க அதுல வந்து அவங்க மன உளைச்சலால அவங்க மானம் போயிருச்சான், என் மானத்தை வாங்கினல அப்படின்னு சொல்லிட்டு நான் உன் மானத்தை வாங்குவேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல. இல்ல நிறைய விஷயம் சோசியல் மீடியாவில். அதுக்கப்புறம் இன்னொரு அரசியல் சம்பந்தப்பட்டமா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணன் டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் இருக்காங்களா, ஸோ அவர் வந்து வாட்ஸ் ப்ரோ வெரி ராங் ப்ரோன்னு சொன்னது அண்ணன் சீமான் அவர்களுக்கு பொருந்தும். ஆனா முழுக்க முழுக்க யாருக்கு பொருந்தும் அப்படின்னா அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கும் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும், இவங்க 2 பேருக்கு தான் பொருந்தும். ஏன் இவங்க 2 பேருக்குன்னா, இவரு அண்ணா சாலைக்கு வரேன்னு சொன்னாரு, அதாவது இவரு சீமா, அதாவது உதயநிதி அவர்கள் அண்ணா சாலைக்கு வான்னு சொன்னாரு. ஆனா 2 பேருமே பேசிக்கிட்டு கடைசியில ஒண்ணுமே நடக்கல. இதை தான் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்குவாங்க, குடிக்கிற மாதிரி குடிக்கும், ஆனா ஒண்ணுமே நடக்காது அப்படின்ற ஒரு விஷயம். உரிக்க உரிக்க வெங்காயம் தாங்கிற மாதிரி தான் இவங்க பண்றது. ஆனா ஏகப்பட்ட விஷயத்தை பார்க்கும்போது இதெல்லாம் மக்களுக்கு புரிய மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு கேள்வி. என்ன சொன்னா புரிஞ்சுக்குவாங்க, எப்படி பண்ணா இது டக்குன்னு கொண்டு போய் சேர்க்க முடியும்? காவல்துறை அதிகாரிகள் ஏன் இவ்வளோ அவசரப்படுறாங்க ஒரு விஷயத்த? அவங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா அதிகாரிகள் உத்தரவு போடுவாங்கன்னு வச்சுக்கோங்க, அரசியல்வாதிகள் உத்தரவு போடுவாங்க, அவங்க அதை நம்ம செய்யணும். ஆனா அது சரியா என்னன்னு சொல்லிட்டு தீர்வு காண்றதுக்கு இவங்களுக்கு தனியா ஒரு டிபார்ட்மெண்ட் எல்லாமே இருக்கு. வரைமுறைப்படி வேலை செய்யாம ஒருத்தரோட கையாலா இருந்து வேலை செய்யறது ரொம்ப தப்பு. ஆனா இங்க முழுக்க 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 சோசியல் மீடியா ஃபுல்லா குப்பை மாதிரி நிறைய விஷயம் நிறைஞ்சு கிடக்கு. ஏகப்பட்ட தப்பு நடக்குது. கேள்வி கேட்க யாரும் இல்லை, கேள்வி கேட்டா இந்த விஷயம் நீ சரியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 1000 பேசுறாங்க. பேசுறது எல்லாம் சரியா அப்படின்னு பார்த்தா அது ஒரு பக்கம் நியாயமே இல்லாத மாதிரி இருக்கு. இந்த விஷயத்துல அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றது புரியல. ஆனால் சீமான் அவர்கள் அதாவது கிட்டத்தட்ட ஒரு 63 கேள்விகள் கேட்கப்பட்டது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. சம்மன் வந்து வாய்மொழி வாக்கு மூலம், அதுக்கப்புறம் எழுத்துப்பூர்வமாகவும் ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று நடக்கும்.
இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது புரியல. அடுத்து என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னு தெரியல. விஜயலட்சுமி அவர்கள் மறுபடியும் வந்திருக்காங்க. அதாவது மானத்தை வாங்குறதுக்கோசரம் வந்திருக்கிறாங்க. இவங்க எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்றது மோட்டிவ் இதுக்கு மேலே தான் புரியும். ஆக்சுவலாக அண்ணன் சீமான் அவர்கள் சின்ன சின்ன விஷயமா எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டாருன்னு வச்சுக்கலாம். முழுக்க முழுக்க இவ்வளோதாண்டா பிரச்சனை அப்படின்னு சொல்லிடுவார். எனக்கு தெரிஞ்சு இந்த பிரச்சனை இதோட எண்ட் ஆஃப் the point அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து நிற்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் மறுபடி வாய்ப்பு இருக்காது. விஜயலட்சுமி அக்காவுக்கு லாஸ்ட் சான்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். முழுக்க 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 அந்த ஆயுள் தண்டனையான சீமான் அவர்களுக்கு கிடைக்குமா? அடுத்து கட்சி யாருக்கு, கட்சி தலைவராக யார் இருப்பாங்க? இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. பகல் கனவு வேணா காணலாம். மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.